சுக்கு கஷாயம் அப்படின்றது சுக்குடனே தண்ணீர், சிறிது மிளகு, திப்பிலி, தேன், அப்படி இல்லைன்னா வெல்லம் சேர்த்து காய்ச்சி குடிக்கிற ஒரு பாரம்பரிய டீடாக்ஸ் பானம்னு சொல்லலாங்க. இந்த சுக்கு கஷாயம் நம்ம உடல்ல பல நன்மைகளை தருதுங்க. முதல்ல சளி, இருமலை தணிக்குது. சுக்குல இருக்கிற இயற்கை ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணம் தான் சளி, இருமலை குறைக்குது. அடுத்தது மலச்சிக்கல் மற்றும் வயிற்று வலியை தணிக்குது. சுக்கு ஜீரண சக்தியை தூண்டி வயிற்றுல இருக்கிற வாயுவை வெளியேற்றுதுங்க. இது இம்யூனிட்டியை அதிகரிக்கும், வயிற்று கொழுப்பு குறைக்குங்க. சுக்கு உடம்ப வெப்பமா வச்சு மெட்டபாலிசத்தை அதிகரிக்குது. இது மூட்டு வலி, நரம்பு வலி ரெண்டுத்தையுமே குறைக்குது. இந்த சுக்கு கஷாயத்தை நம்ம தினமும் குடிக்கலாமா அப்படின்னு இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம். ஆமாங்க, தினமும் குடிக்கலாம். ஆனா அளவுன்றது ரொம்பவே முக்கியங்க. காலையில வெறும் வயிற்றுல ஒரு கப் குடிக்கிறது மட்டுமே போதுமானது. குளிர் மழை சீசன்ல குடிச்சா ரொம்பவே நல்லது. வெப்பமான இடத்துல அப்படி இல்லைன்னா சம்மர்ல குடிக்கிறீங்க அப்படின்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடிக்கிறது நல்லது. இதை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன்.